வணக்கம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா பல கட்சிகளை பற்றியும் அந்த கட்சிகளுடைய செயல்பாட்டுகளை பற்றியும் விமர்சிச்சு தொடர்ச்சியா காணொலிகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம தமிழக வெற்றி கழகம் தவெகவுடைய செயல்பாடுகள், கடைசியா அவங்க செஞ்ச ஒரு சில போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் அங்க நடந்த அலப்பறைகளை பற்றியும் தான் இந்த காணொலி முழுமையா பார்க்க போறோம். நான் உங்க அரவிந்த், இது உங்கள் தமிழ் புலி வலையொலி. உறவுகள் தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இதற்கு முன்பாகவே பல தடவை நான் பதிவு செஞ்சிருக்கேன். நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க பலரும் ஏதோ விஜய் புதுசா ஒரு படம் நடிக்கிறதாகவும் அந்த படத்துடைய பேரு தான் TVK தமிழக வெற்றி கழகம்னு நினைச்சிட்டு நம்ம Tamilnadu ல பல பைத்தியங்கள் சுத்திட்டு இருக்குது. அப்படி அந்த படத்துல வர ஒரு பாடல்கள் தான் தமிழர் கொடி பறக்குது, தலைமை யுகம் பிறக்குது அப்படிங்கிற பாடல்னு நினைச்சுக்கிட்டு ஒரு ஒரு அரசியல் கட்சினா என்ன, அரசியல் செயல்பாடுகள் எப்படி இருக்கணுங்கிற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம ஒரு ரசிக மனப்பான்மையில ஒரு ஒரு திரை அபிமானத்தை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு ஜோம்பிகளா மாறி Tamilnadu முழுமைக்கு பல இடங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. கடைசியில அவங்க போய் கடைசியில ஃபாரின்ல போய் ஏதோ ஒரு யூடியூபர் காலில் விழுந்து அங்க போய் TVK TVK கட்டி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்லி நம்ம பேரையும் கொண்டு போய் அங்க கெடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த நிலைமையெல்லாம் போய் இன்னைக்கு கரூர் சம்பவம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு SIRங்கிற முக்கியமான சம்பவத்தை எடுத்து அவங்க ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. போராட்டம் முன்னெடுத்தது வந்து வரவேற்கத்தக்கதுதான். ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது மக்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது அதை எதிர்த்து குரல் கொடுக்கணும். அதுக்கு தான் நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். மக்களுக்காக சேவை செய்யறக்கும் மக்களுடைய நலனுக்காகவும் தான் ஒவ்வொருத்தரும் Tamilnadu ல அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, தாவேக்கால் இருக்கவங்க அந்த மனநிலை இல்லை. மக்களுக்காக பாடுபடணும், மக்களுடைய சேவைக்காக தான் நம்ம இந்த அரசியல் களத்துக்கு வந்திருக்கோங்கிற எந்த ஒரு அடிப்படை சிந்தனையும் இல்லாம ஒரு போராட்டம், நம்ம ஒரு SIR எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னா அது எப்படிலாம் நடக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் நடத்தி காட்டி இருக்கிறது தான் இன்னைக்கு தவெக ஒரு போராட்டத்துடைய ஒரு வடிவமா இருக்கு. அதை பத்தி இந்த காணொலி நம்ம முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்லைட்ல ஒரு காணொலி போடுறோம். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க. நம்ம அதை
<laughs>
இந்த காணொலி பார்த்த உடனே ஏதோ ஒரு சினிமா தியேட்டர் வாசல்ல நின்னு அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க, இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை அது கிடையாது. இவங்க ஒரு போராட்ட களத்துல நின்னுட்டு இருக்காங்க. மக்களுக்கு எதிராக திணிக்கப்படக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தாவேகாவினருடைய போராட்டம் தான் இது. அவங்க அத்தனை துண்டு, ஒரு கட்சியோட துண்டு எவ்வளவு ஒரு சென்டிமெண்டான விஷயம், அதை தலையில கட்டிட்டு இவருடைய டான்ஸ் ஆடுறதுதான் இவங்க போராட்டம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பொது இடத்துக்கு வந்து, பொது சமூகத்துக்கு வந்து ஒரு மத்த ஏதாவது நிகழ்வுனா கூட தெரியாது, அது ஒரு போராட்ட களத்துக்கு வந்து இப்படி ஆடிட்டு இருக்கிறத இவங்கெல்லாம் நாளைக்கு அமைச்சர்களாகவும் மந்திரியாகவும் மக்கள் பிரதிநிதிகளாகவும் நாளைக்கு மாறி நிற்கும் போது Tamilnadu டைய அவல நிலைய சிந்திச்சு பாருங்க.
2026ல் தளபதி தானே. பாட்டு மிரட்டிட்டாங்க. டீசருக்கு கூட்டத்தை பார்த்தீங்களா? ஒரே ரெண்டே பேருக்கு தான் போட்டி. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று TVK தான். கரூரில் நடந்த சம்பவம் அது ரெண்டாவது பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஜெயிக்க போகிறது என்னமோ TVK மட்டும்தான், வேற யாருமே ஆட்சி அமைக்க முடியாதுன்னு மக்களுக்கு ஒரு புது மாற்றம் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். தளபதி நினைப்பாரு, கண்டிப்பாக நம்ம மட்டும் தான் ஜெயிக்கிறோம்.
அதாவது அந்த பையன் பேசுனதை நீங்க 2-3 விஷயம் கவனிச்சிருப்பீங்க. கரூர்ல நடந்தது ரெண்டாவதுன்னு சொல்றான். கரூர்ல நடந்தது 41 உயிர் மரணத்தையும் தாண்டி அங்க ஒரு 56 பேர்த்துக்கு வந்து கிட்டத்தட்ட பார்ஷியலி உடல்ல சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு இன்றளவுக்கும் கரூர் துயரத்துல நடந்தவங்களை பல பேர் இறந்து போனவங்களை பத்தி நம்ம பேசி பல தீர்த்துட்டோம். ஆனா அந்த துயரத்துக்கு போய் ஒருத்தருடைய கை உடஞ்சிருக்கு. இன்னைய வரைக்கும் ஒருத்தருடைய முதுகு தண்டுல அடிப்பட்ட அவரால் வந்து இன்னைய வரைக்கும் அவரோட வேலைக்கு போக முடியல. இன்னைக்கு கரூர் சம்பவம் நடந்து இன்னைக்கு எல்லாரும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார். விஜய் வந்து துக்கத்துல இருக்கும், துக்கத்துல இருக்கும், துக்க தொண்டை அடைச்சிருச்சுன்னாலே அந்த தொண்டையெல்லாம் அடைப்பெல்லாம் சரியாகி இன்னைக்கு விஜய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். விஜயோட கட்சியினரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த கரூரோட ஆர்ப்பாட்டத்துல, அந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட நபர் இன்றளவும் சரிங்களா முதுகு தண்டுல அடிபட்டு இன்னைக்கு வேலைக்கு போக முடியாத நிலைமையில இருக்கிறாரு. இவ்வளவு மோசமான இந்த சூழ்நிலையை தான் இவங்க வந்து கரூர்ல நடந்த சம்பவம் ரெண்டாவது அப்படின்னு அந்த பையன் வந்து பேசுறான். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் அவர் சொல்றது என்னன்னா, 2026ல எங்க அண்ணன் தான் வரப்போறாரு, பாத்தீங்கல்ல டீசரை அப்படிங்கிறான். அதாவது ஒரு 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 ஆட்சி அதிகாரம்னா என்ன, அரசியல் இயக்கம் எப்படி செயல்படணுங்கிற எந்த சிந்தனையும் இல்லாம டீசர் பாத்தீங்களா, எங்க அண்ணன் படம் நடிச்சிருக்காரு, அந்த டீசர் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாத்தீங்களா, அதனால நாங்க சொல்றோம் 2026ல எங்க அண்ணன் தான் முதலமைச்சர் ஆவாரு அப்படிங்கிறான். ஒரு சினிமாவையும் அரசியலையும் எவ்வளவு தூரம் அவங்க நெருக்கமா பொருத்தி பாக்குறாங்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ எங்க அண்ணன் seeman அண்ணா வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 3 சினிமாக்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. எந்த ஒரு சினிமாக்களுக்கும் கிட்டத்தட்ட அந்த 3 சினிமாவையும் நான் தியேட்டர்ல போய் பார்த்து கிடையாது. எங்க கட்சியினர் எல்லாரும் போய் பார்த்துருப்பாங்களான்னு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதையும் மீறி பார்த்தவங்க யாராச்சும் அந்த இடத்துல வந்து seeman சீமானோ இல்ல வந்து நாம் தமிழர் நாம் தமிழர்னோ கட்சியோடைய துண்டு கட்சியோட கொடி எடுத்து அந்த தியேட்டர்ல போய் ஆட்டிட்டு இருக்கிறத நீங்க எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்க அப்படின்னா seeman அண்ணா ஒரு படம் நடிக்க போறாரு. பிரதீப் ரங்கநாதன் தான் அந்த படத்துடைய கதையின் நாயகன். அந்த படத்துல seeman அண்ணா முக்கியமான ரோல் பண்ண போறாரு. அந்த படத்தோட பேர் தான் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம். அந்த படம் திரையரங்குல வரும். அந்த திரையரங்குல என்னைக்காச்சும் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியினர் போய் நின்று நாம் தமிழர் நாம் தமிழர் கோஷம் பண்றதை நீங்களால் பார்க்க முடியுமா? கட்சி துண்டை போட்டு கட்சியை கொடியை பிடிச்சிட்டு அந்த இடத்துல நின்று ஆடுறதை நீங்க பார்க்க முடியுமா? சினிமா வேற, அரசியல் வேற. சீமான நாங்க அரசியல் களத்துல மட்டும்தான் கொண்டாடுவோம். அரசியல் களத்திலையும் அவருடைய மக்கள் பணியில மக்கள் களத்துல மட்டும்தான் அவரை நாங்க கொண்டாடுவோம். அவருக்கு சினிமாக்குள்ள அவர் போயிட்டாருன்னா அவர் வெறும் ஒரு நடிகர் தான். அந்த நடிகருக்கு என்ன மரியாதையோ, அந்த நடிகருக்கு என்ன அபிமானமோ, அந்த நடிகருக்கான கொண்டாட்டம் என்னவோ அது மட்டும்தான் போய் சேரும். அந்த தெளிவோட தான் நாம் தமிழர் பிள்ளைகள் களத்துல நின்றுட்டு இருக்கோம். ஒரு தனி மனித அபிமானங்கள் என்றைக்கும் மக்களுடைய நலனுக்கு பயன்பெறாது. நாளைக்கு சீமானே ஒரு ஹீரோவா வச்சு ஒரு படம் நடிச்சா கூட நாம் தமிழர் பிள்ளைகள் ஒருத்தரும் அந்த படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட மாட்டோம். எந்த வரைக்கும் அப்படின்னா அந்த சினிமாவுல நல்ல ஒரு அரசியல் கருத்தோ, அந்த ஒரு போராட்ட குணமோ, மக்களுக்கான ஒரு விஷயமோ இல்லாத வரைக்கும் அந்த சினிமாவை நாங்க கொண்டாட போறது இல்லை. அது வெறும் ஒரு சினிமானா அது அவ்வளவுதான். எங்களுக்கு ஒரு 10 படத்துல அது ஒரு படம் தான். இந்த ஒரு சிந்தனை ஒவ்வொருத்தர் மனசுலையும் வரும். தாவேக்கால் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு உட்பட நான் இந்த விஷயம் சொல்லிக்கிறேன். சினிமா வேற அரசியல் வேறங்கிறத பிரிச்சு பாருங்க. விஜய் சினிமால விஜய் பார்க்க போறீங்கன்னா வெறும் விஜய் அப்படிங்கிற கொண்டாட்டத்துல போங்க. அரசியல் களத்துக்குள்ள வரீங்க அப்படின்னா அவர் ஒரு அரசியல்வாதியா பாருங்க, ஒரு கட்சியா பாருங்க. உங்க கட்சியோட துண்டை, கட்சியோட கொடியை எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணுமோ அந்தந்த இடத்துல மட்டும் பயன்படுத்துங்க. அதுதான் நாகரிகமா இருக்கும்.
டிஎம்கே சுத்தி ப்ரோ. நாங்க தான் ப்ரோ.
2026 தளபதி கோட்டை.
டிஎம்கே சுத்தடிக்குது ப்ரோ.
டிஎம்கே ப்ரோ. எப்பவுமே டிஎம்கே இதோட வரவே கூடாது. டிஎம்கே கிடையாது.
கரூர்ல ஏமாத்துனா அடிக்குது ப்ரோ அவனுக்கு.
ப்ரோ, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ஒன்னு TVK, இன்னொன்னு DMK.
Rose brother TVK TVK Rose brothers அடிக்குது. என்ன ப்ரோ? ப்ரோ எல்லாம் இது பண்ண முடியாது ப்ரோ. ஒரு மயிரும் பண்ண முடியாது எவனாலையுமே. தளபதி தான் ப்ரோ, அதான் ப்ரோ, தளபதி தான்.
விஜய் கட்சி ஆரம்பிச்ச முதல் மேடையில சொல்லியிருப்பாரு, டீசென்ட் அப்ரோச் டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி. அந்த டீசென்ட் அப்ரோச் டீசென்ட் பாலிடிக்ஸ் தான் இப்ப நீங்க பாத்துட்டீங்க. ஒருத்தன் அதாவதுங்க, இப்போ எங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறதுல ஒரு பக்கம், அதையும் தாண்டி இந்த நீங்க காணொலியில பார்த்த அந்த நபர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறாரு, சந்தனம் போட்டு வச்சிருக்காரு, மாலைகள் கடவுளோட அந்த துண்டெல்லாம் அணியப்பட்டிருக்கு. அப்போ அவர் வந்து அவருக்குள்ள அந்த அந்த நம்பிக்கையே அவங்க கெடுக்கிறாங்க. நம்ம அதாவது சபரிமலைக்கு மாலை போடுறதுக்கு உண்டான அடிப்படை என்ன? கடவுள் வந்து அந்த காந்தாரா படத்துல வர மாதிரி கடவுள் நமக்குள்ள குடியிருக்கிறதா நம்ம நினைச்சுக்கணும். கடவுள் நமக்கு இந்த உடம்புக்குள்ள கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சபரிமலைக்கு மாலை போட்ட ஒவ்வொருத்தரையும் நம்ம எல்லாம் சாமின்னு கூப்பிடுவாங்க.
அவருக்கு அவங்களுக்கான ஸ்பெஷல் தட்டுகள், மக்கள் நம்ம வீட்டுல புலம்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவரோட உடம்புல சாமி குடியிருக்கிறதா, அந்த ஐயப்பனே வந்து குடியிருக்கிறதா நம்ம மக்கள் நம்புறாங்க. மக்கள் அப்ப உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க எதுக்கு சபரிமலைக்கு மாலை போடணும்? அந்த சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு மாலையும் போட்டுட்டு ரோட்ல வந்து நின்னுட்டு இத்தனை கெட்ட வார்த்தை பேச வேண்டிய ஏதாவது ஒரு அவசியம் இருக்கா? இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாத உங்களை மாதிரி தற்கூரிகளுடைய ஓட்டெல்லாம் வந்து டிவி கேக்குன்ட்டு இல்லை, யாருக்கு விழுந்தா என்ன, ஏதாவது ஒரு நன்மை பயக்குமா மக்களுக்கு? இவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு தான் உங்க விஜய் சொல்லி கொடுத்துருக்காரா? இல்ல நீங்க போட்டு மாலை போட்டிருக்கீங்களா அந்த ஐயப்பன் இவ்வளவு இப்படிதெல்லாம் போய் பேசுடா தம்பி அப்படின்னு சொல்லி உங்களை ரோட்ல அனுப்பிச்சு விட்டுருக்காரா? அந்த பையனுக்கு அடுத்தது என்ன வார்த்தை பயன்படுத்துறதுன்னு தெரியல. ஒரே தலைவர் விஜயே, ஒரே தலைவன் விஜயே, ஒரே தலைவன் எங்க விஜயே அப்படிங்கிறத தவிர்த்து அந்த பையன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான், கோஷமே விட மாட்டேங்கிறான். அவனுக்கு பேச தெரியல. என்ன உள்ள கொள்கைன்னு உள்ள ஏதாவது இருந்தா தானே வெளியே வரும். உள்ள ஒண்ணுமே இல்ல. ஒரே தலைவன் விஜயே, ஒரே தலைவன். அப்ப கொள்கை தலைவன் 5 பேர்த்த அறிவிச்சு வச்சுட்டு இருக்க. அது இல்லாம எம்ஜிஆர் ஒரு பக்கம், அண்ணா ஒரு பக்கம் வச்சிருக்கிற ஒரே தலைவன் விஜயங்கிறவங்களுக்கு எல்லாம் என்னடா பிரச்சனை? மண்டையில ஏதாவது மூளை இருக்கா இல்லையா? ஒரே தலைவன் விஜய் அப்படின்னா உங்க எதுக்குடா கட்சி கொள்கைவாதிகள்னு சொல்லிட்டு 5 பேர்த்த எதுக்குடா கொள்கை தலைவர்னு அறிவிச்சிருக்கீங்க? அவங்கள நீக்கிருங்கடா. ஒரே தலைவர் விஜய, ஒரே தலைவர் விஜயன்னு ஒண்ணு, அதை மட்டும் கோஷமா வச்சுக்கோங்கப்பா. நெஞ்ச புலஞ்சு ஏதோ அனுமான் வந்து ராமரை ஓபன் பண்ணி காட்டுற மாதிரியும் ஒரே தலைவர் விஜயே, ஒரே தலைவர் விஜய், இந்த மாதிரி தற்குறியெல்லாம் நாளைக்கு வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா மாறி மக்களுக்கு என்ன சேவை? ஒரு அரசியல் கட்சிக்காரன்னா எப்படி இருக்கணுங்க? மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நிக்கணும். அந்த மாதிரி சிந்தனை உருக்க மக்கள் தான் வந்து உண்மையான அரசியல்வாதியா இருக்க முடியும். அந்த மாதிரி அரசியல்வாதிகள் இன்றளவும் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. டிஎம்கே உட்பட, ஏடிஎம்கே உட்பட, பிஜேபி உட்பட, நாம் தமிழர் உட்பட, கம்யூனிஸ்ட் உட்பட எல்லா கட்சிகளிலும் கீழ்மட்ட தொண்டர்கள் பலரும் மக்கள் சேவையில இன்னும் இருக்கிறாங்க. ஒரு 100 பேர் இருக்கிறான்னா, நாம் தமிழர்ல 100 பேர் இருக்கான்னா 100 பேரும் மக்கள் சேவையில இருப்பான். டிஎம்கேல 100 பேர் இருக்கானா குறைந்தபட்சம் அதுல 2 பேராச்சு மக்கள் சேவையில இருப்பான். மக்களுக்கான அரசியலை கையில் எடுத்து செயல்பட்டு இருப்பான், எல்லா கட்சியும் உட்பட. ஆனா தாவேக்கால மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 100 பேர்த்துல 100 பேர் ஜோம்பியாவே இருக்கிறான். கொஞ்சம் கூட அரசியல் புரிதல் இல்லாம விஜயை கொண்டாடுவதற்கு உங்களுக்கு பல இடங்கள் இருக்கு.
ஆனா இந்த அரசியலுக்குள்ள மக்களோட ஓட்டுரிமைக்குள்ள வந்து இந்த உங்களுடைய அந்த ஆட்டத்தையும் உங்களோட இதையும் தீர்த்துக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த போக்கு நம்ம Tamilnadu ஓட எதிர்காலத்துக்கு மிகவும் ஆபத்தானது.
இந்த போராட்டத்தை என்ன நினைக்கிறேன்னா, முற்றிலுமே இது வந்து எங்களை வந்து குழப்பறதுக்காக, மக்களை குழப்பறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக காரங்களுக்கு வேற ஐடியா எதுவும் கிடைக்கல.
SIR கொண்டு வந்தது திமுக கட்சி தானா? தேர்தல் ஆணையம் இல்லையா?
அதனால இதை வந்து குழப்பறதுக்காக ஒரு இது. நான் தமிழக அரசை பார்த்து கேக்குறதுன்னா, ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம்? நீங்களும் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி நடத்தல, அப்பெல்லாம் ஏன் இல்ல, இப்ப மட்டும் எதுக்காக குடுக்குறீங்க?
இந்த மாதிரி தற்கொலை இது படிக்காம ஏன் உசுர வாங்கு, என்ன பண்றது?
2026ல எங்க தலைவர் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
ஏன் தமிழக வெற்றி கழகம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த சட்டத்திட்டம் எல்லாம் வருமா? இதுக்கு முன்னாடி வராதா என்ன? இப்ப இங்க நடத்துற மாதிரி நீங்க உள்ள போய் SIR போட்டு உள்ள நடத்துவீங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டு இருக்குல்ல, அதை நடத்தணும் தானே, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? உங்களால முடியுமா?
Tamilnadu ஐ தாண்டி மத்த மாநிலங்களையும் நடக்க தானே செய்யுது.
மத்த மாநிலம் நடக்குது சார், ஆனா Tamilnadu நடக்கிற மாதிரி நடக்கலையே.
திராவிட முன்னேற்ற கழக அரசை நீங்க எதிர்க்கணும் அப்படின்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல பிஜேபி ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும், எந்த ஒரு கட்சியும் நீங்க எதிர்க்கணும் அப்படின்னா அடிப்படையா ஒரு புரிதல் இருக்கணும் உங்களுக்கு. அவங்களுடைய செயல்பாட்டுகளையும் அவங்களுடைய அடிப்படை கொள்கைகளும் சித்தாந்தங்களையும் மட்டும்தான் நம்ம எதிர்க்கணுமே ஒழிய ஒட்டு மொத்தமா நம்ம ஒரு கட்சியை எதிர்க்கிறதுங்கிறது அது ஒரு முட்டாள்தனமா மாயிரும். ஒரு குறிப்பாக்காம ஒரு துப்பாக்கி எடுத்து நீங்க ஒரு எதிரியை சுடுறதுக்கும் அது சமமாயிரும். அதனால நீங்க இப்போ SIR எதிர்த்து போராட்டத்துல வந்து அந்த பொண்ணு அந்த லேடி ஒருத்தங்க பேசுறாங்க, டிஎம்கே தான் இந்த இது கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் தவெகவோட ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்காகத்தான் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி எல்லாம் லூசுத்தனமா ரோட்ல வந்து பேசுறதுனால என்ன ஆயிரும்னா, இந்த அஜெண்டா எதற்காக கொண்டு வரப்பட்டதோ அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த அஜெண்டா செயல்பாட்டுக்கு உள்ள வரும். அப்ப நம்ம இந்த இடத்துல என்ன கொண்டு வரோம், இந்த SIR கொண்டு வந்தது யாரு அப்படின்னா மத்திய சர்க்கார், பிஜேபி அரசாங்கம் தான் இதை கொண்டு வந்துச்சு அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா பதிவு செய்யணும். அதை வந்து சரியா செயல்படுத்த அதை எதிர்க்கணும். அதை திராவிட முன்னேற்ற கழக அரசு எதிர்க்க மறுக்குது. எங்களால இதை செயல்பாட்டா பண்ண முடியாதுன்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறதுதான் ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசோடைய சரியான நடைமுறையா இருக்கும். அந்த நடைமுறையை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் நீங்க பொது ஸ்தலத்துல வந்து வச்சிருக்கணும். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, பீகாரிகளுடைய வாக்குகள், நம்ம வெளிநாட்டு வட மாநிலத்தவரோட வாக்குரிமை இந்த SIRல தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பெறக்கூடாதுங்கிற ஒரு கோரிக்கையை அழுத்தம் திருத்தமா இன்றைக்கு போராடக்கூடிய எந்த ஒரு கட்சியாச்சும் வைக்குதா அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. SIR வருது போகுதுங்கிறதுல ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த SIR உடைய புதுசா வந்தக்கூடிய இந்த SIR திட்டத்தின் மூலியமா வட மாநிலத்தவர்களுக்கு தமிழ்நாட்டுல வாக்குரிமை வழங்க பெறக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கைய வலுமையா வேற ஏதாவது ஒரு கட்சி வைக்குதா?
டிஎம்கே வைக்குதா, ஏடிஎம்கே வைக்குதா, இல்ல நான் தவெக தான் வைக்குதா? எதுவும் வைக்கிறது இல்ல. நாம் தமிழர் மட்டும்தான் இந்த அடிப்படையான பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை மேற்கோளிட்டு நேரடியா தாக்குறோம். அப்போ இந்த ஒரு போராட்டம் நம்ம எதுக்காக பண்றோம்? இந்த பிரச்சனை, இந்த புதிய சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்க எப்படி வந்து இதை எப்படி வந்து சரி பண்ணுவீங்க? அதிகாரத்துக்கு வரோம், அதிகாரத்துக்கு வரோம், நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம், நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொல்லிங்கன்னா Tamilnadu ல இருக்க மக்களுடைய பிரச்சனை என்ன, நம்மளை நோக்கி என்ன பிரச்சனையே வருதுன்னு புரிஞ்சுக்கலன்னா நீங்க எப்படி அந்த பிரச்சனையை எதிர்கொள்வீங்க? எப்படி அதை சரி செஞ்சு மக்கள் பணி செய்வீங்க?
சர்க்கார் படத்துல இவர் சொல்லுவாப்ல, என் தலைய முகம்தான் எங்களுக்கு சின்னம், சின்னத்தை ஒட்டி ஒட்டி எங்கனாலும் பரப்பி வச்சிருக்கணும். அதே மாதிரி தான் எங்க அண்ணன் முகம் தான் எங்களுக்கு சின்னம். எங்க அண்ணன் ஜெயிப்பாப்புல, அண்ணனை நாங்க ஜெயிக்க வைப்போம்.
இந்த விஜய் ரசிகர்கள் சினிமா பார்த்து பார்த்து மூளை பூரா சினிமாவால நிரப்பப்பட்டு பைத்தியமா மாறி திரியிறாங்க. சினிமா பைத்தியங்களா திரியிறாங்க. கோடம்பாக்கத்துல போனீங்கன்னா பலரும் நான் தான் ரஜினின்னு சொல்லி ஒரு சில பேர் லூசுத்தனமா பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களும் இன்னைக்கு என்ன சொல்றது, ரஜினி சூப்பர் ஸ்டாருடைய எனக்கு இருக்க ஒரே எதிரி சூப்பர் ஸ்டார் தான் சொல்லிட்டு இருந்த அந்த பவர் ஸ்டாரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாட்டர் மிலன் ஸ்டாரும் இந்த லிஸ்ட்ல தான் நம்ம தாவேக்காவை கொண்டு போய் வைக்கிறோம். ஒரு சினிமாவை பார்த்து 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 கடைசியில இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரோட விஜயோட சர்க்கார் படத்துல வரக்கூடிய அந்த எதிரி பேசுறானாமா, எங்க தலைவனோட முகம்தான் எங்க பிராண்டு, அதை ஊரு ஃபுல்லா நாங்க ஒட்டி வச்சிருக்கோம். அந்த மாதிரி தவெக தொண்டர்கள் நாங்களும் எங்க அண்ணன் தான் எங்களோட முகம், அதை Tamilnadu முழுக்கையும் நாங்க கொண்டு போய் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி பேசுறதா சொல்றாரு. இந்த இடத்துல அவங்களுடைய வழியிலேயே போய் அவங்களுக்கு ஒரு பதில் நாங்க கொடுக்குறோம். அந்த சர்க்கார் படத்துல எப்படி ஒரு ஹீரோ அந்த படத்தோட ஹீரோ சொல்றாரோ அதே மாதிரி அந்த பிராண்டை உடைக்கிறதாண்டா நாங்க ஸ்பெஷலிஸ்டே, நாம் தமிழர் நாங்க தான் அதோட ஸ்பெஷலிஸ்ட். இங்க இருக்கக்கூடிய ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி ஒவ்வொன்றத்தோட பிராண்டையும் உட்காந்து சுக்கு நூறா இந்த 15-20 வருஷமா உட்காந்து உடச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கோம். Tamilnadu ல திராவிடம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம எந்த கட்சியும் துவங்கினதே கிடையாது. நாம் தமிழருடைய வருகைக்கு அப்புறம் தான் Tamilnadu ல திராவிடம்ங்கிற வார்த்தையோட அழுத்தம் வந்து குறைஞ்சிருக்குது. இன்னைக்கு நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, திராவிடம் தான் எங்க கொள்கை அப்படின்னா திராவிடம் அப்படின்னு வச்சுட்டு போக வேண்டியதானாங்க. ஆனா நீங்க தமிழகம்னு வச்சிருக்கீங்க. என்ன காரணம்? தமிழுக்கான முன்னுரிமை கொடுக்க போறீங்களா? தமிழ் தான் எல்லாரும் பேச போறீங்களா? உங்களை பொறுத்தளவு சொல்லிட்டாரு, உங்க விஜயே சொல்லிட்டாரு, சாதி மதம் எப்படியோ அது போலதான் மொழி இனமும் அப்படின்ட்டாரு. சாதி மதத்தையும் மொழி இனத்தையும் ஒரே தராசுலதான் வச்சு பாக்குறாரு அவரு. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் தமிழர் இன்றளவும் மக்களோட இணைஞ்சு நின்று இந்த மொழிக்காகவும் இனத்துக்காகவும் பாடுபட்டு நின்றுக்கிறோம். எல்லாத்தையும் தாண்டி பெரியார் தான் எங்க கொள்கை தலைவர் அப்படிங்கிறீங்க. ஆனா பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்க கடைபிடிக்க மாட்டோம் அப்படிங்கிறீங்க. அப்புறம் என்ன பெரியாரை தூக்கிட்டு வரக்கு என்ன இருக்கு? சரி, அதையும் மீறி நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல பெரியாரே ஒரு மண்ணு தான் சொல்லி எங்க அண்ணா பேசினாரு. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கியா நீங்க? இப்ப வரைக்கும் உங்க கட்சிக்காரங்க யாராச்சும் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களா? பெரியார் தான் இங்க எல்லாமே, பெரியார் முக்கியமான நபர், பெரியார் இவ்வளவு சாதனை படிச்சிருக்காரு, பெரியார் தான் இங்க Tamilnadu க்கு முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லி உன்னால அழுத்தம் திருத்தமா பேச முடியுமா? எங்க அண்ணன் seeman பெரியாருடைய தோலை முழுமைக்கு உரிச்சு கீழே தொங்க போட்டாரு ஈரோடு கிழக்குல. அப்ப எங்க போயிருந்தீங்க நீங்க?
அப்போ Tamilnadu ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு போலி முகங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சிட்டு வரக்கூடிய வேலையை செய்யறது நாம் தமிழர். டிஎம்கே தான் எல்லாமே, ஏடிஎம்கே தான் எல்லாமே. திருமாவளவன் கூட கடைசியா சொல்லியிருந்தாரு, இங்க கூட்டணி போக மாட்டேன் கூட்டணி போக மாட்டேன்னா என்ன மயிரை புடுங்க போற அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சிருந்தாரு. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் எந்த ஒரு கட்சியுடையும் கூட்டணி போகாம தனிச்சு நின்று மக்களோட மக்களா நின்று 8.2% வாக்கையும் பெற்று, அதுவும் மேல நடக்கக்கூடிய எம்பி எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தல்ல ஒரு மாநில கட்சி, ஒரு Tamilnadu ல மட்டுமே இயங்கக்கூடிய மாநில கட்சி நின்று போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அது மாறி வெற்றி பெறுது. உங்களுக்கு என்ன இது பார்த்தா விளையாட்டா இருக்கா? உங்களுக்கு அரசியல்னாலே என்னன்னு தெரியல. பிராண்டை உடைக்க போறீங்களா? எந்த பிராண்டை உடைச்சு எந்த பிராண்டை ஏத்த போறீங்க? மது கொள்கையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சாதி மறுப்புல உங்களோட நிலைப்பாடு என்ன? சாதி மறுப்புல உங்களோட நிலைப்பாடை நல்லாவே பார்த்தோம். அந்த சுர்ஜித்துங்கிற ஒரு பையன் வந்து ஆணவ படுகொலை செஞ்சானே, அந்த கவின்குமார் படுகொலை, அதை பத்தி உங்க கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு அறிக்கையாச்சும் வெளி வந்துச்சா? அதுல உங்களோட நிலைப்பாடு என்ன? மது கொள்கையில உங்களுக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா? நான் வந்தா டாஸ்மாக்கை வந்து முழுக்க முழுக்க டாஸ்மாக்கே இருக்காது ஏதாவது பேசியிருக்கீங்களா? நீங்க வந்தா என்னதான் செய்வீங்க? வர்றீங்க, வந்து ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, இப்ப வரைக்கும் நான் வந்தா இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு ஒரு கோட்பாடு ஏதாவது முன் வச்சிருக்கீங்களா? ஏதாவது செயல் திட்டம் முன் வச்சிருக்கீங்களா? கேட்டா புக்கு போட்டு ரிலீஸ் பண்ணுவோம், இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷனே வரப்போகுது, நீ புக்கு போட்டு அந்த மக்கள் எல்லாம் படிச்சு முடிச்சு எப்போ உனக்கு நீ பண்றது சரியா தப்பான்னு பேசி உட்காந்து ஓட்ட போடுறது? சும்மா ஒரு கண்ணை மூடிட்டு நான் நிக்கிறேன், எலெக்ஷன் கண்ணை மூடி எனக்கு ஓட்டு போடு. இதை தவிர வேற ஏதாவது கொள்கை, கோட்பாடு, நீர் மேலாண்மை பத்தி உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு? எப்படி சரி செய்ய போறீங்க? Tamilnadu முழுமைக்கு எவ்வளவோ பிரச்சனை கடந்து மூழ்கி நிக்குது. அரசு பணியாளர்களோட பணி நிரந்தரத்தை பத்தி நீங்களுடைய உங்களுடைய பாயிண்ட் என்ன? அதை எப்படி சரி பண்ண போறீங்க? புதுசா இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இளைஞர்கள் இத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்க Tamilnadu ல. அவங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்யறதுக்கு உங்ககிட்ட என்ன செயல் திட்டம் இருக்கு? பரந்தூருக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒண்ணு போட்டீங்க, பரந்தூருக்கு விமான நிலையம் வரக்கூடாது. நாங்க பரந்தூர்ல விமான நிலையமே வேண்டான்னு சொல்ல, நாங்க பரந்தூர்ல தான் வேண்டான்னு சொல்றோம். அப்ப வேற எங்க வைக்கணும்? அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கீங்களா? விமான நிலையத்தை பத்தி, விரிவாக்கத்தை பத்தி இந்த இடத்துல பேசுனீங்க. வேற ஏதாவது உங்ககிட்ட கொள்கை இருக்கா? இந்த விமான நிலையம் 5000 ஏக்கர்ல விமான நிலையம் பரந்தூர்ல வேண்டாம், வேற எங்க வைக்கலாம், அதை சொன்னீங்களா? அப்ப பேசுன நீங்க என்ன பண்ணணும்? விமான நிலையம் 5000 ஏக்கருக்கு எதுக்கு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கணும். ஆனா அந்த கேள்வி நீங்க எழுப்பல. பரந்தூர்ல விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. எந்த ஒரு கொள்கையிலையும் நிலைப்பாடு கிடையாது, ஒரு தெளிவு கிடையாது. இப்போ இந்த காணொலி முழுமைக்கு நீங்க பாத்தீங்க, தவெக கட்சியினர் பேசின காணொலிகள் இந்த காணொலி முழுமையா பார்த்துப்பீங்க. கடைசியா நாம் தமிழர் சிந்தனையாளர், நாம் தமிழர் வாக்காளர் ஒருத்தர் பேசுற அந்த காணொலியை பாருங்க.
seeman வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவங்க வந்து இல்லை இயற்கையை பற்றி பேசுகிறாங்க, விவசாயத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டு வர விவசாயம் தான். அதனால் seeman வந்தால் நல்லாயிருக்கும். சீமானுக்கு தான் நான் ஓட்டு போடலான்னு இருக்கேன். மற்ற மற்ற கட்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகலாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை கண்டுக்கிறதே இல்லை. எடப்பாடி ஆட்சியில் கூட பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஏதோ கொஞ்சம் அவர் ஒரு விவசாயி, அவர் கூட கொஞ்சம் இது பண்ணார் போனார். இது திமுக வந்து இது விவசாயத்தை கண்டுக்கிறதே இல்லை. இன்க்ளூட்னா ஃபுல்லாக அந்த ரோடு போடுறது, ஹைவே, எது எதில் அதிகமாக கமிஷன் கிடைக்குமோ அதை தான் அவங்க நல்லா நோட் பண்ணுறாங்க ஒழிய மற்ற விஷயத்த அவங்க ஒரு தாட்டாகவே மதிக்கிறது. அதனால் நான் வந்து சீமானுக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேன்.
பாத்தீங்களா உறவுகளே, நாம் தமிழருக்கு ஓட்டு போடுற இந்த மாதிரி நபர்கள் தான் ஒவ்வொருத்தரும் தான் நாம் தமிழருக்கு வாக்களிக்கக்கூடிய நபர்கள். அவங்க கிட்ட சிந்தனை தெளிவு இருக்கும், நிதானம் இருக்கும், பொறுமை இருக்கும், மக்களுடைய நலன் சார்ந்த பார்வை இருக்கும். தாவேக்காவினர்கிட்ட எந்த பார்வையும் இருக்காது. டிஎம்கே காரங்கிட்ட கமிஷனு கொள்ளையடிக்கிறோம், சாதிய ஒரு அரசியல், இதை தவிர்த்து வேற எதுவும் இருக்காது. அப்போ வரக்கூடிய இந்த 2026 தேர்தல்ல ஒவ்வொரு கட்சியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுதுங்கிறத இன்னும் வரக்கூடிய காணொலியில தோல் உரிச்சு காட்டுறதுதான் இந்த யூடியூப் சேனலுடைய முக்கியமான நோக்கம்.